அண்ணல் அம்பேத்கர்
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வாழ்க வாழ்க.
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்
வாழ்க வாழ்க. தமிழக வெற்றிக் கழகம் குவைத் அயலக அணி சார்பாக இன்று டாக்டர் சட்டமேதை பீமாராவ் ராம்ஜி பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய 134வது பிறந்த நாள் விழா குவைத் மாநகரிலே நமது பாலிவுட் உணவகத்தில் வெகு சிறப்பாக அனைத்து தமிழக வெற்றிக் கழக சொந்தங்கள் மற்றும் தமிழ் உறவுகள், குவைத்தில் உள்ள அரசியலமைப்பு கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் என அனைத்து நண்பர்கள் முன்னிலையில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
டாக்டர் அம்பேத்கர்.
டாக்டர் அம்பேத்கர்.
வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்
அம்பேத்கர்.
வாழ்க.
தளபதி. தளபதி.
வாழ்க.
அம்பேத்கர்.
வாழ்க.
தளபதி.
வாழ்க.
புகழ் ஓங்க.
வாழ்க.
தமிழக வெற்றிக் கழகம் அயலக அணி குவைத் சார்பாக இன்று நடைபெற்ற நமது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் கேக் வெட்டி, அனைவருக்கும் கேக்குகள் வழங்கி மற்றும் லட்டு இனிப்புகள் வழங்கி தமிழக வெற்றிக் கழகம் அயலக அணி குவைத் சொந்தங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். தமிழக வெற்றிக் கழகம் அயலக அணி குவைத் சார்பாக இன்று புரட்சியாளர் மாமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களின் 134வது பிறந்த நாள் வெகு சிறப்பாக நடைபெற்று நிறைவேறியது. தமிழக வெற்றிக் கழகம் அயலக அணி சார்பாக நமது இணைச் செயலாளர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நாம் உலக மக்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நமது பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் தமிழக வெற்றிக் கழக அயலக அணியின் தமது கொள்கை தலைவரான அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் இன்று குவைத்து மண்ணில் மிகவும் சிறப்புடன் நடைபெற்று நிறைவடைந்தது. அதற்கு உறுதுணையாக இருந்த எங்களது கழக தலைமை போற செயலாளர் அண்ணன் ஜாக்கிர் ஹுசேன் அவர்களுக்கும் மற்றும் உடன் இருந்த அனைத்து கழக தோழர்களுக்கும் இத்தருணத்தில் எனது மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குறிப்பாக எங்களது அயலக அணி குவைத்து சார்பாக எங்களது அழைப்பினை ஏற்று கலந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் அனைத்துவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை இத்தருணத்தில் உரித்தாக்குகிறேன்.